மனுஷனுக்கு ஆதரவு இருக்கலாங்க. அதுக்காக அவர் கூட சேர்றவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஒரு நெஞ்சார்ந்த ஆதரவு அப்படின்றது இன்னைக்கு தவெகல சேர்ந்த செங்கோட்டையன் அவர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
நீ ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
எப்படி அம்மாவுக்கு வழிகாட்டியாக இருந்து பணியாற்றினோம், புரட்சி தலைவர் புனித பயணத்தை மேற்கொள்கிறோம், அவரோடு இருந்து பணியாற்றினோம். மூன்றாவது தலைமுறையாக இருக்கிற தமிழ்நாட்டுடைய வெற்றி கழகத்துடைய தலைவருடைய தலைமையில் அந்த பணிகளை நான் நிறைவேற்றுவேன். ஆகவே இளைஞர்களாக இருக்கிற நீங்கள் இங்கே வருகிற போது அத்தனை பேரையும் நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு திரு செங்கோட்டையன் அவர்கள் tvkல சேர்ந்ததுக்கு அப்புறமா சந்திச்சுட்டு வர பல பிரச்சனைகளை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். அவர் வந்து இன்னைக்கு tvkல சேர்ந்துட்டார் அப்படின்றதுக்கு அப்புறமா அவருக்கு கட்டப்பட்டிருக்கிற பட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா அரசியல் விபச்சாரி மற்றும் ஒரு எவ்வளோ பேர் சொல்லிட்டே வராங்க. அந்த என்ன மாதிரிலாம் அவர் பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு, tvkல அவர் சேர்ந்ததுக்கு அப்புறமா இருக்கிற சில உள்பூசல்கள், கட்சி உட்பூசல், அதில் பத்திலாம் அந்த வீடியோல ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். நீங்க நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க கமெண்ட்ல, இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில சேர்ந்த உடனே 2 பதவி பெரிய பதவியா விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு, அதனால இன்னைக்கு tvkக்குள்ள இருக்கிறவங்களுக்கான எப்படினாலும் ஒரு பிரச்சனை வரதானே செய்யும், அப்ப புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன நிலைமையில இருக்காருன்னு கேக்குறீங்க. இன்னைக்கு tvk வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அளவு தமிழக வெற்றி கழகம் மட்டும் கிடையாதுங்க, இது அகில இந்தியா பார்ட்டியா மாறப்போகுதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். கேரளாக்கும் போக போறாங்க, புதுச்சேரிக்கு இப்போ ஆல்ரெடி போக போறாங்க. அப்படின்னும் போது புதுச்சேரியில ஒரு பெரிய தலைமை பொறுப்புல திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களை அமர வைத்து மேலும் அவரை வந்து ஒரு முதலமைச்சர் ஆக்குறது அப்படின்றது தான் இன்னைக்கு விஜயோட ஒரு கனவா இருக்கு. அது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்காக விஜய் அவர்கள் செய்ய போற ஒரு உதவின்னு கூட சொல்லிக்கலாம் அந்த மாதிரி. ஏன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களை உண்மையிலேங்க ரொம்ப மோசம். அவர் இருந்த கட்சியிலிருந்தே அவர் ஒரு அரசியல் விபச்சாரிங்க, அவர் வந்து துரோகம் பண்ணிட்டார் கட்சிக்கு, அம்மாவுக்கும் விஜய் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் துரோகம் பண்ணிட்டாரு, ஈஸியா ஒரு கட்சியை தூக்கி எறிஞ்சிட்டாரு அப்படின்றது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் இபிஎஸ் அவர்களின் ஒரு தலைக்கணம். எவ்வளவு தூரம் வந்து ஒரு தனிப்பட்ட மனுஷன் இன்னைக்கு வந்து எதிர்கட்சியா இருக்கிறாங்கன்றதை விட ஆல்ரெடி அத்தனை தடவை சட்டமன்ற உறுப்பினரா இருந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு இபிஎஸ் ஆல ஒரு மனவேதனைக்கு உள்ளடைஞ்சுதான் இன்னைக்கு இன்னொரு கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்றத விட நம்ம கட்சியில இன்னைக்கு tvkல அவருக்கு வழங்கப்பட்டு வரும் அந்த மரியாதையையும் தொண்டர்களோட ஒரு ஆர்ப்பரிப்பை பார்க்கும்போது திரு செங்கோட்டையன் அவர்கள் உண்மையிலேயே மனம் நெகிழ்ந்து தான் போயிட்டாருன்றது தான் உண்மை. அதுக்கான வீடியோ பின்னாடியே வந்துட்டு இருக்கு, பாருங்க. அவர் பேசினதெல்லாம் நீங்க தொடர்ந்து பாருங்க. அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைங்க. ஏன்னா இன்னைக்கு 2 பேருக்கு பெரிய தலைகளுக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அம்மா அவர்களுக்கும் ஒரு வலதுகையா செயல்பட்ட ஒரு வழிகாட்டியா திகழ்ந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு விஜய்க்கும் ஒரு வழிகாட்டியா திகழ போறேன்றதை அவர் வாயாலே சொல்லியிருப்பாரு. நீங்க கேளுங்க. உண்மையிலே அவர் கட்சிக்கு வந்து சேர்ந்தது நம்மளோட தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய பலமா தான் நம்ம பாக்குறோம். இவர் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் சில பேர் வந்து நம்மளுக்கு என்ன பதவி தருவாங்களோன்னு வந்து இணையறதை விட கட்சிக்கு வந்து நம்ம இணைஞ்சோம்னா நமக்கு நல்லது, தமிழக வெற்றி கழகத்துக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லதுன்னு வந்து சேர்ற போறவங்களுக்கு தான் இன்னைக்கு கட்சியில உடனே வந்து எல்லாருமே வந்து சேர போறாங்களா, நீங்க எல்லாருக்குமே பதவி கொடுக்குறீங்களான்னு சொல்லி நிறைய பேர் நக்கலாலாம் கமெண்ட்ல கேக்குறீங்க. உங்க கேள்விகளுக்கு அனைத்துக்கும் நாங்க பதில் சொல்லுவோம். உங்களோட கமெண்ட் எதனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. மனுஷனுக்கு ஆதரவு இருக்கலாங்க, அதுக்காக அவர் கூட சேர்றவங்களுக்குலாம் வந்து அந்த ஒரு நெஞ்சார்ந்த ஆதரவு அப்படின்றது இன்னைக்கு தவெகல சேர்ந்த செங்கோட்டையன் அவர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவர் என்னமோ tvkல இணைஞ்சு தன்னோட சொந்த தொகுதிக்கு போகும்போது மக்கள் ஆதரவு எப்படி இருக்கும், மக்கள் இதை ஏத்துப்பாங்களா? ஏன்னா இவ்வளோ நாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஐயா எம்ஜிஆர் காலம் தொட்டு இருந்த ஒரு மனுஷன், ஏகப்பட்ட தடவை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், எந்த ஒரு ஊழல் கட்சியிலே மாட்டாத ஒரு நல்ல அரசியல்வாதி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் tvkல இணைஞ்சு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு பதவி மட்டும் இல்லாம அமைப்பு செயலாளர் அப்படின்ற பதவியும் வாங்கிக்கிட்டு ஏதோ திருமண நிகழ்வுலாம் இருக்கு சொந்த தொகுதியில அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சொந்த தொகுதிக்கு வராரு, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வராரு. வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ இயந்திர கோளாறு அந்த மாதிரி விமான பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதையும் தாண்டி இன்னைக்கு அவர் அங்க ஏர்பிளேன் ஏறினோடனே இங்க ஏர்போர்ட்ல ஆள் கூட்டம் கூட்டிட்டாங்க. கூட்டம் கூடி அவரை வரவேற்கிறதுக்கு யாரும் கிடையாது. தவெக தொண்டர்கள் மற்றும் அந்த ஊர் நிர்வாகிகள், செயலாளர்கள் வந்து ஒரு பயங்கர ஆர்ப்பரிப்போட பொதுமக்கள், அதை நம்ம சொல்லியே ஆகணும். எவ்வளவு தாமதம் ஆனாலும் இன்னைக்கு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, விஜய் அவர்களுக்கு தான் வந்து விஜய் அவர்கள் வரும்போது உங்களுக்கு கூட்டம் வருது, அவர் ஒரு நடிகர், இன்னைக்கு யார் வந்தாலும் நடிகர்கள் யார் வந்தாலும் கூட்டம் கூட தான் செய்யும்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். இன்னும் ஒரு சில பேர் என்ன அப்படின்னா, நீங்க தவெக நிர்வாகிகள் மூலமா செயலாளர்கள் மூலமா பொதுமக்களுக்கு அப்படியே தலைக்கு 100 200 கொடுத்து கூட்டம் கூட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு புகழ் போதங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஐயா செங்கோட்டையன் அவர்கள் தன்னோட இத்தனை 50 வருஷத்துக்கு மேல இருந்த கட்சியை விட்டுட்டு இன்னைக்கு tvkல வந்து சேர்ந்திருக்காருன்னு போது அவருக்கு ஏன் இவ்வளவு நேரம் மக்கள் கால் கடுக்க நிக்கணும் அப்படின்னா அவருக்கு ஒரு தன்னம்பிக்கை. நீங்க ஐயா tvkல வந்துட்டீங்க, உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆதரவும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நாங்கெல்லாம் ஆல்ரெடி அங்கிருந்து tvkக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நீங்க தான் ரொம்ப லேட்டு, அதனாலதான் உங்களை வரவேற்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். இனி நம்மளோட தொகுதி வந்து நல்லபடியா மேம்பட்டு ஒரு tvk எப்படியும் ஜெயிச்சிட போறாங்க, நீங்க இந்த தொகுதியோட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருக்க தான் போறீங்க, நம்மளோட தொகுதியோட சப்போர்ட் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் சொல்லாம சொல்லியிருக்காங்கன்னு போது நேத்து நடந்தது செங்கோட்டையன் அவர்களோட ஒரு ரோட் ஷோ மாதிரி தான் இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஏன்னா அவர் ஒரு இடத்துல நின்று பேசுற அந்த இடத்து வரைக்கும் அவரால் வந்து கடந்து வர்றதுக்கே அந்த 1 hour ஆயிடுச்சு. மக்களோட வெள்ளம் வந்து இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு தான் வரும், கட்சியில இருக்கிற அந்த நட்சத்திர முகத்துக்கு தான் வரும்னு சொல்லி இருந்த ஒரு முடிச்சிட்டாங்க. அந்த ஒரு கிடையாதுங்க. எங்களுக்கு tvk கட்சியில யாரு நின்னாலும் எங்களுக்கு தேவை tvk கட்சி ஜெயிக்கணும், தமிழகத்துல ஆட்சி மாற்றம் வேணும், விஜய் அவர்கள் வந்து நிக்கணும். இன்னைக்கு விஜய் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை மட்டும்தான் இன்னைக்கு அவங்க வேத வாக்கா எடுத்து செயல்படுறாங்கன்னு போது திரு செங்கோட்டையன் அவர்கள் நேற்று தெளிவா சொல்லியிருப்பாரு, ஜெயலலிதா அம்மா மற்றும் எம்ஜிஆர் அவர்களுக்கு நான் எப்படி ஒரு வழிகாட்டியா செயல்பட்டனோ, வழி நடத்தினோ கட்சியை, அதே போல தலைவர் விஜய் அவர்களுக்கு நான் வந்து வழி நடத்தி அவரோட பிரச்சாரங்களிலும் அடுத்தடுத்து நடைபெறுகின்ற அந்த ஒரு அரசியல் நிகழ்வுகளிலும் நான் கூடவே இருப்பேன். ஏன்னா நிறைய பேர் என்னது சொல்றாங்க, செங்கோட்டையன்லாம் வந்துட்டாருப்பா, அவரோட மனசுல வந்து இன்னைக்கு ஜெயலலிதா அம்மாவும் சரி எம்ஜிஆர் அவர்களும் சரி இந்த ரெட்டையிலையும் சரி மறையாது, அவங்களுக்குள்ள சண்டை போட்டு தீந்து முடிச்சோடனே கிளம்பி போயிருவாருன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நம்மளும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நேற்று உண்மையிலேயே செங்கோட்டையன் அவர்கள் நேற்று நைட்டு தூங்கலையாங்க, நம்மளுக்கு நியூஸ் சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை, அந்த அளவுக்கு ஒரு ஆதரவை அவர் வந்து இது வரைக்கும் பார்த்திருக்க மாட்டாரு. அவர் வந்து ஒரு ஊழல் இல்லாத ஒரு நல்ல அரசியல்வாதியா இருக்கலாம், இவ்வளவு நாளா ஒரு அரசியல்ல அவர் பயணிச்சிருக்கலாம், எவ்வளவோ நடந்திருந்தாலும் கூட இந்த அளவு ஒரு மக்கள் வெள்ளம். இதுக்கு முன்னாடி நீங்க அதே சென்னையில இருந்து அவரோட தொகுதிக்கு போகும்போதும் சில புகைப்படங்கள் இருக்கு, நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் இப்ப அவரோட tvkல இணைஞ்சதுக்கு அப்புறமா அவர் தன்னோட சொந்த தொகுதிக்குள்ள போய் போறதையும் நீங்க பார்க்கலாம். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, எந்த மண்டையிலையுமே வெள்ளை முடி கிடையாது, எல்லாமே கருப்பு முடி, பூரா பேருமே இளைஞர்களா இருக்கீங்கன்னு போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா வரலாறு நம்ம படைக்க தான் போறோம். நம்மளோட வரலாறுன்றது 26ல தொடங்கப்பட போகுது. தலைவர் விஜய் அவர்கள் தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்ற வருகிறான்னு சொல்லி அவ்வளோ அருமையா. ஏன்னா இன்னைக்கு tvkல நிறைய பேர் வந்து பேச்சாற்றல் கிடையாது, உங்களுக்கு மூத்த அரசியல்வாதியோட துணை இல்லை, உங்களுக்கு யார் உங்களுக்கு அரசியல் சொல்லி தர போறான்னு சொல்லிக்கிட்டு கேலி பேசின ஒவ்வொருக்கும் எப்படி சொல்லுவாங்க, சாணியில முக்கி அடிச்ச மாதிரி ஒரு நல்ல பதிலை தான் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்திருக்காருன்னும் போது நம்மளுக்கு எதுக்கு இனி வேற எந்த வழிகாட்டி? இனி நிறைய பேர் வந்து ஒரு கலக்கத்துல இருக்காங்க. அடுத்து நம்ம கட்சியிலேருந்து யார் கலண்டு போவான்னு தெரியலையே. இன்னைக்கு இபிஎஸ் ஓட மூஞ்சிலெல்லாம் ஈ அடிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கோரமா மாறிடுச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து தனி ஒரு ஆளா வச்சிருந்து கட்சி என்ன பண்ண போறாரு? செங்கோட்டையன் அவர்கள் சொல்ற மாதிரி தான் அப்படின்னு நினைச்சா ஆண்டவன் நான் அப்படின்னு காட்டிட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்களுக்கு வரப்போகுது. அதிமுக அப்படின்ற ஒரு 2 கோடி உறுப்பினரை கொண்ட மாபெரும் பெரிய அகில இந்திய பார்ட்டிங்க அவங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், அந்த ஒரு கட்சியை சிதைச்ச அந்த ஒரு கேவலமான செயல் இபிஎஸ் அவர்களே சாரும் சொல்லிட்டு அதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு கட்சியில இருக்கிற ஜெயக்குமார் கூட நேற்று பேசியிருப்பாரு, என்னோட உயிரே போனாலும் எனக்கு காசு பெருசு இல்ல, நான் வந்து இந்த கட்சியில இருக்க போறேன்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் வந்து உயிர் போனாலும் சரி எது போனாலும் சரி அது அவங்களோட பிரச்சனை, அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் ஏடிஎம்கேல இருந்து டிவிகேக்கு மாறின இந்த ஒரு 2 நாட்கள்ல அவர் மேல வைக்கப்படுற அந்த விமர்சனம்னு இருக்கு பாத்தீங்களா, அவரை வந்து அரசியல் விபச்சாரின்னு சொல்றாங்க. இன்னும் அரசியல்ல என்னென்ன கேவலமான வார்த்தைகள் யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி திரு செங்கோட்டையன் அவர்களை வந்து கழுவி ஊத்திட்டு தான் இருக்காங்க. தற்கூரின்றாங்க, மூத்த அணில்ன்றாங்க. இருந்துட்டு போட்டோம், எங்களுக்கு என்ன, நாங்க அணிலா இருக்கும்போது எங்களுக்கு மூத்த அணிலா அவர் இருந்துட்டு போறாரு. இதனால வந்து அவருக்கும் எந்த கவலையும் கிடையாது, எங்களுக்கும் எந்த கவலையும் கிடையாது, எங்க தலைவர் விஜய் அவர்களுக்கும் எந்த கவலையும் கிடையாது. எங்களோட ஒரே நோக்கம் ரெண்டே பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்னு அண்ணன் சொல்ற மாதிரி 26ல tvk versus DMK தான் வரப்போகுது. அதுல tvk பெரும்பான்மையான இடத்துல ஜெயிக்க போகுதுன்றதை விட அதுக்கான வியூக அமைப்பாளர்களும் சரி, கட்சிக்கான வழிகாட்டுதல் படி இன்னும் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க, வரப்போறாங்க. ஏன் உதாரணத்துக்கு ஆளும் கட்சியில இருக்கிற ஒரு அமைச்சராக செயல்பட்டு இருக்கிறவர் மதுரையோட சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சு நிறைய மதுரையவே கைக்குள்ள வச்சிருக்கிற ஒரு முக்கிய பெரும்புள்ளி வந்து டிவிகேல சேர போறாங்க. அது போக பிஎம்கே இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நிறைய கட்சிக்கு போயிட்டு தான் இருக்கு. எப்படியும் டிவிகேல நிறைய பேர் வந்து இணைகிறது. இந்த வருட இறுதிக்குள் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுகளை நீங்க பார்த்துட்டே இருக்க போறீங்க. நம்ம சேனல் உங்களுக்கு அப்டேட் தந்துட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றதையும் சொல்லுங்க. திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு பவுன்சர்ஸோட பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு அவரோட வீட்டை சுத்திலும் ஒரு கூட்டம் இருந்துட்டு தான் இருக்கான். அது போக அவர் போற இடங்கள்ல எல்லாம் வந்து கையெழுத்து போடுங்க, போட்டோ எடுக்கணும், செல்ஃபி எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு அன்பாலே அந்த மக்கள் அவரை குளிப்பாட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஐயா ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்காருன்னு சொல்லி நம்ம அதெல்லாம் பார்க்க முடியுது. தயவு செஞ்சு நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.